சீனு. ஆ சொல்லுங்கம்மா. எங்கடா இந்த அப்பத்தாவையும் அப்பாவையும் காணோம்? ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியில உட்காந்துருக்காங்க. என்னடா சொல்ற, வீட்டுக்கு வெளியிலயா? ஆ ஆமாம்மா. நல்லா பாத்தியா, ரெண்டு பேரும் வெளியில தானே உட்காந்துருக்காங்க. அம்மா இப்பதாம்மா பார்த்துட்டு வந்தேன். ஏம்மா ஏதாவது பிரச்சனையா என்ன? நம்ம வீட்டுக்கு பிரச்சனையா பஞ்சம்? சரி சரி நீ படி, நான் போய் பார்க்கறேன். என்னம்மா பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. பிரச்சனை ஒன்றும் இல்லாமையா அப்பாவும் அப்பத்தாவும் வெளில உட்காந்துருக்காங்க? டேய் படிக்கிற வேலையை மட்டும் பாரு நீ. ஏதோ பெரிய பிரச்சனை தான் நினைக்கிறேன், அதனால தான் அப்பாவும் அப்பத்தாவும் வெளிலயே உட்காந்துருக்காங்க. அம்மா கிட்ட கேட்டா சொல்லவே மாட்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கும், நம்மளை தாண்டி பிரச்சனை எங்க போயிட போகுது.
டேய் சீனு.
சொல்லுடா.
டேய் சீனு, எங்கடா வீட்டில் யாருமே காணோம்?
ம் எல்லாரும் வெளியில உட்காந்துருக்காங்க தம்பி.
ஏன்டா பேசிட்டு இருக்காங்களா என்ன?
அவங்கள பார்த்தா பேசிக்கிற மாதிரி தெரியல, எல்லாம் குவைச்சிக்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாம என்னவோ நடந்திருக்கு. இல்ல இல்ல, எனக்கு தெரியாம தான் ஏதோ நடந்திருக்கு. உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அப்பா ஃபேஸே மாறி போச்சு. வயல்ல அப்பா உன்கிட்ட என்னடா பேசினாரு?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்.
இப்போ மட்டும் நான் உனக்கு தேவையில்லாதானா ஆயிட்டேன்ல. ஏதாவது பிரச்சனையை இழுத்துக்கிட்டே கொண்டு வருவேன், அன்னைக்கு பாத்துக்கிறேன்.
சரி சரி, படிக்கிற வேலையை பாரு.
ஆளாளுக்கு நம்ம சின்ன பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க. டேய் நானும் ஒரு நாளைக்கு பெரிய ஆள் ஆவேன்டா, அன்னைக்கு பாத்துக்கிறேன் உங்க எல்லாரையும். கொஞ்சம் ஓவரா தான் பண்றீங்க எல்லாரும் என்ன. இதுக்கெல்லாம் பின்னாடி நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கடா. அன்னைக்கு தெரியும்டா அந்த சீனி யாருன்னு.
டேய் சிறுவண்டு, படிக்கிற வேலையை பாருடா. ஃபியூச்சர்ல நடக்கிறத ஃபியூச்சர்லேயே பார்த்துக்கோ. பேச வந்துட்டுது சிறுவண்டுலாம்.
இதுங்களுக்கெல்லாம் நம்ம அருமையே புரியல. சீனு இதெல்லாம் உன் டைரியில நோட் பண்ணி வச்சுக்கடா. ஃபியூச்சர்ல இதுக்கெல்லாம் உங்களுக்கு தண்டனை உண்டு. எம்மாடி அம்மா, என்ன தெக்க ஒண்ணு வடக்கு ஒண்ணு உக்காந்துருக்கு. ரெண்டு பேரையும் எப்படி சமாதானப்படுத்த போற? அடியாத்தி என்னடி குண்டு பண்ணி உனக்கு வந்து சோதனை? என்னத்தை சொல்லி ரெண்டு பேரையும் இப்ப சமாதானப்படுத்துறது? முதல்ல போய் மாமியை கழுவிட்டே பேசும். அத்தை அத்தை, இந்த மாமியை கழுவி என்ன இந்த முறை முறைக்கிறா? அத்தை இப்போ என்ன வேணுமா உனக்கு? அத்தை வந்து சாப்பிடுங்க அத்தை. ஆமா இப்ப சாப்பாடு தான் ஒரு குறைச்ச. அத்தை நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அடியே இப்ப உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல மாதிரி இங்க நாடகம் நடிக்க வந்துட்டியோ? என்னது நாடகமா? ஆமா, நீ இப்ப பண்றதுக்கு பேரெல்லாம் என்னவா? அத்தை ஆண்டி உன்கிட்ட பேச பிடிக்காம தானே வெளில வந்து உட்காந்துருக்கேன். ஏன்டி இங்கே வந்து என்ன தொல்லை பண்ற? அத்தை சாப்பிட்டு வந்து உட்காருங்க அத்தை. அடியே இப்ப சாப்பாடு தாண்டி எனக்கு ஒரு குறைச்ச. என் மேல இருக்கிற கோவத்தை சாப்பாட்டு மேல காட்டாதீங்க. ரெண்டு வா சாப்பிட்டுட்டு வந்து உட்காருங்க வாங்க. நீ சமைச்ச அந்த சாப்பாட்டை ரெண்டு வா சாப்பிட்டனா அது விஷத்துக்கு சமண்டி. என்னது விஷம்னு சொல்றீங்க? ஆமா, உடம்பு ஃபுல்லா விஷத்தை வச்சுக்கிட்டு நீ சமைச்சனா அது எப்படி நல்ல சாப்பாடா இருக்கும்? விஷமா தான் இருக்கும். என்ன இந்த மாமியை கழுவி இப்படி எல்லாம் நம்மள அசிங்கப்படுத்துது? நம்மள கட்டுனா உன்னை சாப்பிட கூப்பிடும். மாமியை கழுவி பேசினதே மனசு தாங்கல்ல. இந்த மனுஷன் என்னென்னலாம் பேச போறேன்னு தெரியலையே. என்னங்க காதுல இல்லையோ?
காதுலெல்லாம் நல்லா தான் விழுது.
சாப்பாடு ரெடியா இருக்கு, வந்தீங்கன்னா சாப்பிட்டுடலாம்.
நீ சமைச்சதை சாப்பிட்றதுக்கு விஷத்தை வாங்கி குடிக்கலாம்டி.
ஆத்தாலும் புள்ளி இதுல மட்டும் ஒரே மாதிரி பேசுங்க. என் மேல தானே கோவம், எதுக்கு சாப்பாட்டு மேல கோவத்தை காட்டுறீங்க? சாப்பிடுங்க வாங்க.
அடியே, நான் தான் சொல்கிறேன்ல, உன் சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம், நாளை விடுடி. வீட்டுக்குள்ளே உட்காந்தா உன் மூஞ்ச பார்க்கணும் தான் வெளியில் வந்து உட்காந்துருக்கேன். இங்கேயும் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க.
அப்பா எதுக்கு இப்போ அம்மா கிட்ட இப்படி பேசுறீங்க நீங்க? சுடரை கட்டிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்றதுக்கும் அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க தேவையில்லாம அம்மா கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கீங்க.
டேய், நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, சுடரை கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு.
அப்போ எதுக்கு இப்போ அம்மா மேல கோவமா இருக்கீங்க நீங்க? அவங்க தான் சாப்பிட கூப்பிடுறாங்களே, சாப்பிடலாம்ல. இப்படி தெருவில் வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆண்டி, நீ கூப்பிட்டு நான் சாப்பிட வர மாட்டேன்னு தெரிஞ்சு தானே புள்ளைய அழைச்சிட்டு வந்திருக்க.
ஏங்க நான் சித்திக்கிட்ட ஒண்ணுமே சொல்லல, அவனா தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறான்.
நானா தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். அம்மா எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை.
எனக்கு பசிக்கலப்பா, நான் பசிக்கும் போது சாப்பிட்றேன். நீனும் சீனும் போய் சாப்பிடுங்க போங்க.
இத்தனை வருஷமா எல்லாரும் ஒன்றா தானே சாப்பிட்டோம், தனித்தனியாக சாப்பிட்டோம். இன்னைக்கு மட்டும் போய் தனியாக சாப்பிட்டு சொல்றீங்க எங்களை மட்டும். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக பேசுங்கப்பா, தேவையில்லாம அம்மா மேலே கோவப்படாதீங்க.
நான் எதுக்கிட்ட உங்கள் அம்மா மேலே கோப்பணும்? எனக்கு என் மேலே தான் கோவம். என்னை தவிர இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நீயும் இன்னொரு பொண்ணு லவ் பண்ணுறது எனக்கு மட்டும் தெரியல. அப்போ இந்த வீட்டில் நான் யார்?
அப்பா இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் எதுவுமே சொல்லல. உங்களுக்கு தெரியாம நான் கல்யாணம் கட்டிட்டு வந்துட்டேன். இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க?
இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா நீ அதையும் பண்ணியிருப்ப. எனக்கு தான் அப்போ கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காம கோமாளி மாதிரி உட்காந்துருப்பேன் இந்த வீட்டில். கடைசி வரைக்கும் என்ன கோமாளி தானே பார்க்குறீங்க?
என்னைக்காவது உங்களை நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோமா?
நீங்கள் சொல்லினாலும் எனக்கு நல்லா தெரியுது தம்பி. எனக்காக யாரும் பட்டினி கிடக்க வேணாம், போய் சாப்பிடுங்க போங்க.
ஏன் நீங்க சாப்பிடலன்னா அத்தையும் சாப்பிடல.
அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? பேத்தியை எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வரணும்னு ஆசை ஆசையாக இருந்தாங்க. அவங்க ஆசையில் இப்போ மண் விழுந்துச்சு. என்ன பண்ணுறது? வயசானவங்க சாப்பாட்டு மேலே மட்டும்தான் அவங்க கோபத்தை காட்ட முடியும். அதான் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க.
அப்பா உங்கள்கிட்ட தெளிவாக நான் சொல்லியும் நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா.
எனக்கு ஒன்றும் நீ சொல்லி புரிய வைக்க வேணாம், எனக்கு எல்லாம் தெரியும். இத்தனை நாளாக இந்த வீட்டில் முட்டாள் மாதிரி இருந்திருக்கேன்.
என்னம்மா அப்பா புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்காரு?
தெரியல தம்பி, நானும் பேசி பார்க்குற மனசு சமாதானமே ஆக மாட்டேங்கிறாரு.
வயலில் பேசும்போது அவர்கிட்ட தெளிவாக தான் சொன்னேன். இடையில என்னாச்சுன்னு தெரியல, உங்களை தப்பா நினச்சிக்கிட்டாரு.
ஏண்டா இது சொன்னியாம்ல, அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவங்க உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு.
அம்மா நான் அப்படிதாம்மா நினச்சிட்டு நாளா.
ஏண்டா இதெல்லாம் சொல்ல போறேன்னு என்கிட்ட சொன்னியடா நீ?
அம்மா வயலுக்கு சும்மா சுற்றி பார்க்க தான் அழைச்சிட்டு போறேன்னு நினச்சாப்பா. கடைசியில் அவர் சுடரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாருமா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம நான் இதெல்லாம் சொல்லிட்டேம்மா. சாரிம்மா, என்னால தானே அப்பாவும் அப்பதாவும் உங்க மேல கோவத்தில் இருக்காங்க. நான் வேணா சுடரை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. என்னால உங்க நிம்மதி போக வேணாம். அப்பா கிட்டயும் அப்பத்தா கிட்டயும் நானே சொல்லிடுறேம்மா.
ஏண்டா நீ என்ன பைத்தியமாடா? ஒன்னே நினச்சிக்கிட்டு ஒருத்தி அங்க இருக்கா, அவளுக்கு என்ன சொல்லுவ நீ? தேவையில்லாத வேலை பார்க்குறது தம்பி நீ. 2 நாள் ஆனா 2 பேரும் சமாதானம் ஆயிடுவாங்க.
அம்மா இவங்க கோவப்படுறத பார்த்தா சமாதானம் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா.
இவங்க 2 பேரையும் சமாதானப்படுத்த வேண்டியது என்னுடைய வேலை, தேவையில்லாம நீ தலையிடாத.
சாரிம்மா, என்னால தானே உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஏன்டா சாரி சாரின்னு இத்தனை சாரி கேட்குற? எதுவாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சு தான் தம்பி ஆகணும்.
ம் சரிம்மா. அப்பதான் சாப்பிடாம இப்படி இருக்கீங்க? வயசான காலத்துல உடம்புக்கு ஒத்துக்குமா? வந்து சாப்பிடுங்க அப்பத்தா, வாங்க.
ஆமா, வயசான காலத்துல இப்போ எனக்கு சோறு தான் ரொம்ப முக்கியம். மனசுல நிம்மதி இல்லை, சோத்தை மட்டும் தின்னு என்ன பண்ண போறேன்?
அப்பத்தா நான் பண்ண தப்புக்கு அம்மா மேலேயும் சாப்பாட்டு மேலேயும் கோபத்தை காட்டாதீங்க. வந்து சாப்பிடுங்க அப்பத்தா.
எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம், நீ உன் அப்பங்க அழைச்சிட்டு போய் சாப்பிட வைப்போ.
உங்களை மட்டும் விட்டுட்டு நாங்கள் எப்படி சாப்பிடுறது? அப்பா அப்பத்துக்கு வச்சு வந்து சாப்பிடுங்களாப்பா. ரெண்டு பேரும் கோவப்பட்டுட்டு இப்படி வந்து தெருவில் உட்காந்துருக்கீங்க.
ஏன் நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்துருக்கிறது உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப அசிங்கமாக இருக்கோ?
அப்பா எதுக்கு போய் இப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுறீங்க? நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்கள் செய்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கும் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் யாருக்கிட்ட போய் சொல்கிறது? நான் கட்டினவளும் என்னை மதிக்கல, நான் பெத்த பிள்ளையும் என்னை மதிக்கல. கடைசியில் ஒன்றுத்துக்கும் உதவாத ஆம்பளையா இருக்கல இந்த வீட்டில்.
நான் என்ன சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டீங்கல்ல.
டேய் சித்து, டேய் சித்து, நீ எங்கடா போற?
எங்கேயாச்சும் போறேன் விடுங்கம்மா. என்னால தானே இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனை.
அதுக்காக நீ வீட்டை விட்டு எங்கடா போற?
எங்கேயும் போகணுமா? நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இங்கே இருந்தேன்னா எனக்கு மன அழுத்தம் வந்துடும் போல் இருக்கு.
எல்லாருக்கும் மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு மன அழுத்தம் வருதோ?
அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வரேம்மா.
டேய் நில்றா. உங்க ரெண்டு பேருக்கும் இப்ப சந்தோஷமா? வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க. ரோட்ல போறவங்க வரவங்க என்ன நினைப்பாங்க? என்ன பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு அம்மாவும் பிள்ளையும் உங்களே நீங்க அசிங்கப்படுத்திட்டு தான் இருக்கீங்க. சொன்னாலும் ரெண்டு பேரும் புரிஞ்சிக்க மாட்டீங்க. பாத்தியா நம்ம பெத்த பிள்ளையும் கட்டணம் பொண்டாட்டி உன்னை கொஞ்சமாவது மதிக்கிறாங்களா? என்னதான் இத்தனை வருஷமா வாழ்ந்திய இவகிட்ட? இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் நான் வந்தேனா? இதுக்கு என் மகன் நந்தினி வீட்டுல இருந்திருப்பேன்.
வயசான காலத்தில் நீங்கள் எதுக்கு சாப்பிடாம இருக்கீங்க? நான் கடையில் போயாவது உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா.
எனக்கு ஒண்ணும் வேணாம் மௌனே. சாப்பிடலன்னா என்ன செத்தா போயிட போறேன்.
இப்போ எதுக்குமா இப்படிலாம் பேசுகிறீங்க? உங்களால் பசி தாங்க முடியாது. நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், இருங்க.
சாப்பாடு வாங்கிட்டு வரதான் வாங்கிட்டு வரேன், அப்படியே ஒரு ஆம்லேட்டு சேர்த்து வாங்கிட்டு வரேன் மௌனே.
இந்த ரணகாலத்துலேயும் உங்களுக்கு ஆம்லேட் கேட்குது.
இருந்தாலும் வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணக்கூடாது மௌனே, அதான் கேட்குறேன்.
சரி சரி வாங்கிட்டு வரேன்.
சரி மௌனே, நான் வர காலையில இருந்து சாப்பிடல, வாங்கிட்டு வர சீக்கிரம் போயிட்டு.
காலையிலேருந்து எப்படிம்மா சாப்பிடாம இருந்தீங்க? உங்கள் மருமக தான் சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டே இருக்கால, போய் சாப்பிட்ருக்கலாம்ல. வயசான காலத்தில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
எப்படி மௌனே உன் பொண்டாட்டி கையில நான் சாப்பாடு சாப்பிட சொல்றேன்? சுடர் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும் எவ்வளவு கோட்டை கட்டி வச்சிருந்தேன். அந்த கோட்டையை ஒரே இடி அடிச்சு தள்ளிவிட்டு அந்த குண்டுமணி.
சரி சரி நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா, இருங்க.
எப்ப மாடசாமி?
சொல்லுங்கம்மா.
ஆம்லேட்ல மிளகு கொஞ்சம் தூக்கல போட்டு வாங்கிட்டு வாப்பா. என்ன போய் இப்படி பாக்குற? அம்மாவுக்கு வயிற்று பசிக்குதுல்ல, சீக்கிரம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா போ.
சரி சரி போய் வாங்கிட்டு வரேன், இருங்க. என் குடும்பம் ரெண்டாக உடஞ்சி போய் கிடக்கு. இதுக்கு ஆம்லெட்டில் மிளகு தூக்கலாக வேணுமாம்ல. என் புள்ள கொண்டாட்டிலாம் எனக்கு மேலே கோவப்பட்டுக்கிட்டு அது இது சாப்பிடாம இருக்கு. என்னை பெத்த மகராசி ஆம்லெட் அது இதுன்னு எப்படிலாம் கேட்குது. எல்லாம் தலையெழுத்து, என்ன பண்ணுறது? பெத்த கடனுக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
என்னடா மௌனே இங்கேயும் முணு முணுன்னு பேசிட்டு இருக்க, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாப்பா.
சரி சரி போயிட்டு வரேன், இருமா.
அக்கா.
அடே வா குண்டுமணி. அடி என்னடி ஆச்சு? எதுக்குடி இவ்வளோ சோகமாக இருக்க? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா குண்டுமணி?
ஆமாக்கா.
என்னடி ஆச்சு?
என் மாமியாக்காரி வீட்டுக்காரன் தாங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
மாமியாக்காரி சரி, இந்த மாரசாமிக்கு என்னடி ஆச்சு? அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டானே.
அவரு தாங்க பயங்கர கோபத்துல இருக்காரு.
அப்படி என்னடி குண்டுமணி ஆச்சு சொல்லுடி.
ஒன்றும் இல்லைக்கா, இந்த சித்து பையன் தான் ஒரு பொண்ணை லவ் பண்றான்ல, அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போயிட்டுக்கா.
அந்த விஷயம் மாரசாமிக்கு எப்படி தெரியும்?
சித்து தாங்க சொல்லியிருக்கான்.
ஏண்டி அவனுக்கு கல்யாணத்துக்கு என்னடி அர்ஜென்ட்டு? காலேஜ் முடிக்கல, அதுக்குள்ளே கல்யாணம் கல்யாணம் சுற்றிட்டு நிற்கிறான். பெத்த பாட்டு போய் கல்யாணம் பண்ணுவீங்கன்னா எவனுக்கு தாண்டி கோவம் வராது?
அக்கா நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அக்கா.
சரி, என்ன நடந்துச்சு சொல்லு.
அக்கா, நந்தினி மக சுடரை சித்துவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என் மாமியாவும் என் வீட்டுக்காரரும் சித்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க அக்கா. அதான் பிள்ளை நடந்த எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். மாடசாமி நான் தான் எல்லாத்தையும் மறைச்சு விட்டேங்கிற மாதிரி என் மேலே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காருக்கா.
அதுக்குள்ள என்ன அர்ஜென்டா?
எல்லாம் இந்த மாமியாக்காரியில தான்க்கா. நந்தினி வீட்டுக்கு போயிட்டு வந்தா அதுல இருந்து இந்த விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கா. பையனுக்கு விருப்பமே இல்லை, எப்படிக்கா கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? இந்த மாமியாக்காரிட்ட சொல்றேன் புரிஞ்சிக்கவே மாட்டாக்கா. அத்தனை மகனும் என்னால தப்பா நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வெளியில உட்காந்துருக்காங்க.
என்னடி சொல்ற? ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியில உட்காந்துருக்காங்க?
ஆமாக்கா, சித்துவும் ரெண்டு பேர்கிட்ட பேசி பார்த்தோம். ரெண்டு பேரும் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. பேசி பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு அவனும் வெளில போயிட்டாங்க்கா.
ஏண்டி, வயசான காலத்துல கொஞ்சமாவது அறிவு இருக்கா ரெண்டு பேருக்கும்? நான் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுறேன்டி, வாடி போகலாம்.
வேணாக்கா, நீங்களும் வந்து பேசுனீங்கன்னா உங்களையும் சொல்லி கொடுத்து நான் தான் பேச வச்ச மாதிரி ஆயிடும். அதுக்கும் இந்த மாமியை கழுவியும் என் வீட்டுக்காரும் என்னதான்க்கா தப்பா நினைப்பாங்க.
அதுக்குன்னு இந்த பிரச்சனையை அப்படியே விட முடியாது குண்டுமணி.
இப்போதைக்கு ஒன்றுத்தையும் பேச வேணாக்கா.
சரி சரி, நீ சாப்பிட்டியா என்ன? வந்து சாப்பிடுவா.
வேணாக்கா, வீட்டில் யாருமே சாப்பிடல, பசங்களும் சாப்பிடலக்கா, அவங்க அப்பா சாப்பிடலன்னு. அந்த மனுஷன் மனசு கல்லா மாறிச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னடி என்னையும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிற? நடக்கிறதெல்லாம் சொல்லும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு குண்டுமணி.
பேச வேணாக்கா, நீங்கள் வந்து பேசினாலும் ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுன்னா அதுவும் என் மேலே தான் பழி விழும்.
சரிடி குண்டுமணி, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். நான் வந்து எதுவும் பேசலடி. வீட்டுக்குள்ளே வந்து உட்கார குண்டுமணி, எதுக்கு வெளியில நிற்கிற? வாடி உள்ள.
பரவாயில்லக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன். யாருக்கிட்டையாவது சொன்னால் கொஞ்சம் மனசு மாறுதலாக இருக்கும். அதனால தான்க்கா உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு வந்தேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
குண்டுமணி, எல்லாம் சரியாயிடும். மனசில் போட்டு எல்லாத்தையும் குழப்பிட்டு நிற்காதடி.
ம் சரிக்கா. சரி, நான் போயிட்டு வரேன்க்கா.
மொ வீட்டில் அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு வந்து கறக்கிறா நேசம், இங்கேயும் வந்து குண்டுமணிகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளே. குண்டுமணியாக இருக்கனால எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு பொறுமையாக இருக்கா.
அடியே குண்டுமணி, இப்போ எதுக்கு இவ கூப்பிடுறா? நம்ம அப்படியே காதுல வாங்காத மாதிரியே போயிடும். அடியே குண்டுமணி, ஒன்னு தாண்டி கூப்பிடுறேன், நில்லுடி. அடியே நில்லுடி. இப்ப எதுக்கு என்ன நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? ஆண்டி, வீட்டுல என்னடி பிரச்சனை? எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையே, உங்களுக்கு யார் சொன்னா அப்படி? ஆண்டி, காலையில இருந்து உன் மாமியாவும் புருஷங்காரனும் வெளியிலேயே உட்காந்துருக்காங்களாம்ல, வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு. என்னடி ஆச்சு? எதுக்காக உன் புருஷனும் உன் மாமியாக்காரியும் வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு உட்காந்துருக்காங்க? சொல்லுடி குண்டுமணி. நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு மோப்பம் முடிச்சிட்டு உட்காந்துருப்பா போல் இருக்கா வீட்டுல உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதான் வீட்டுக்கு வெளியில காத்தோட்டமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடியா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி, தெரு முழுக்க அதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குண்டுமணி வீட்டுல ஏதோ பிரச்சனை போல் இருக்கு, மாமியாக்காரியும் புருஷன்காரனும் வெளியிலேயே உட்காந்துருக்காங்களாம், வீட்டுக்குள்ள போக மாட்டேன்னு. அப்படி தாண்டி நம்ம தெருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. நீ என்னவோ வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரில பேசிட்டு இருக்காவ.
ஏங்க உங்ககிட்ட ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நான் தான் சொல்றேன்ல, வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்காங்கன்னு. தேவையில்லாம எங்க வீட்டு விஷயத்த தலையிடாதீங்க. என்னடி ஒரே தெருவுல இருக்கும் எகுத்த வீடு, ஒரு அக்கறைகளை கேட்டா என்னது இப்படி பேசுற? நல்லதுக்கே காலமே கிடையாது. ஆமா ஆமா, உன்னை ரொம்ப நல்லவன் தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் சொல்லு கொண்டு பண்ணி நான் வந்து உன் மாமியாக்காரிகிட்ட பேசுறேன். நீங்களாம் ஒன்றும் பேச வேணாம், எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. தெருவில் உட்காந்தா உங்களுக்கு என்ன, ரோட்ல உட்காந்தா உங்களுக்கு என்ன, உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. ஆண்டியே, எகுத்த ஒரு பாசத்துல விசாரிச்சா என்னவே மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆமா ஆமா, நீங்க ரொம்ப பாசத்துல தான் கேக்குறீங்க. ஆளை பாருங்க, நீங்க கூட பாசத்துல கேட்பீங்களாம்ல. என் வீட்டுல என்ன நடக்கும், எப்ப எதுவும் சொல்லி சிரிச்சு பேசலான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசாதீங்க. என்ன பிரச்சனை கேட்க வந்தது ஒரு குத்தமா? நீ ரோட்டில் தான் உட்காரு, இல்லை உன் வீட்டு கூரை மேல தான் உட்காரு, எனக்கு என்ன பிரச்சனை? நல்லதுக்கெல்லாம் ஏது காலம். உங்ககிட்ட பேசினா ஏதாவது கோவம் வர மாதிரியே பேசிட்டு இருப்பீங்க. நான் கிளம்புறேன். அப்படியே நில்லடி குண்டு பண்ணி, நான் தான் சொல்றேன்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. போய் வீட்டுல உங்க சோழியை பாருங்க போங்க. வந்துட்டா நம்ம வீட்டு பிரச்சனையை பேசுறதுக்கு. இவன் என்ன இப்படி பேசிட்டு போறா? கடைசி வரைக்கும் இவன் வீட்டுல என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டேங்கிறா. தெரிஞ்சுக்கிறேன்னா நமக்கு தலையெல்லாம் வலிக்கும். எப்படி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது? யாருக்கிட்ட கேட்கலாம்? போய் நம்ம நேசத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம போற நேரம் இந்த குண்டுமணி வீட்டுல இருந்தான்னா நம்மள மனக்கட்டி கேள்வியில கேப்பா. யாரை விட்டு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறது? என்னடி ரஞ்சிதம் உனக்கு இந்த நிலைமையா? அடடா, குண்டுமணி மகனே வரான், அவனுக்கிட்ட கேட்டு பாக்கும்.
இந்த பாட்டி வழியில் நிற்கிறாங்க, வீட்டில் என்ன பிரச்சனை இல்லை கேட்பாங்க.
எப்பா சித்தார்த்து, அடி குண்டுமணி மகனே ஒன்னதான்டா.
இப்போ எதுக்கு கூப்பிடுறீங்க சொல்லுங்க.
என்ன தம்பி அப்பத்தா கிட்ட இவ்வளவு கோவமா பேசுற?
நான் கோவமெல்லாம் பேசல, என் வாய்ஸ் அப்படிதான்.
சரி சரிப்பா. ஏப்பா வீட்டுக்கு முன்னாடி அப்பத்தாவும் அப்பாவும் வெளியிலேயே உட்காந்துருக்காங்க? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா என்ன? எதுவா இருந்தாலும் அப்பத்தா கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
நீங்கள் பிரச்சனை பெருசாலாம் இருக்குங்க, நீங்கள் கூட சரி பண்ணி வைப்பீங்களா? நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைன்னு போட்டு வாங்குறதுல குறியா இருக்கு.
எப்பா சித்தார்த்து சொல்லுப்பா.
நீங்கள் நினைக்கிற மாதிரி வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கிறதும் புழுக்கமாக இருக்குன்னு அப்பாவும் அப்பதாவும் வெளில உட்காந்துருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வேற ஒன்றும் இல்லை.
ஏப்பா அப்பத்தா கிட்ட சொன்னேன்னா சரி பண்ணி வைப்பேன்ல, நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
நம்புனா நம்புங்க, இல்லைன்னா ஆளை விடுங்க.
ஏ தம்பி, ஏ பேராண்டி, சத்த நில்லுப்பா.
இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிற்கக்கூடாது. இந்த அப்பத்தாவுக்கு நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு இப்போ தெரியலன்னா தலையை வெடிச்சிடும். அதனால தான் கேட்டுக்கிட்டு நொய்யு நொய்யுன்னு பேசிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்கக்கூடாது.
எப்ப சித்தார்த்து நில்லுப்பா. டேய் நில்லுடா. குண்டுமணி மகன் குண்டுமணிக்கு மேல இருக்கான், என்ன பிரச்சனை கேக்குறான்? இந்த பையன் வாயிலிருந்து ஒரு வார்த்தையை வெளில விட மாட்டேங்கிறானே. ஆத்தாக்கு மேல இருக்கான் புள்ள. ஆத்தாலும் புள்ளையும் சொல்லலைன்னா எனக்கு தெரியாமலே போயிடும். இந்த விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தெரியும். போங்க போங்க ரெண்டு பேரும்.